Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். இந்த காலை வேளையிலே தாழ்மையுள்ள நம்முடைய இருதயத்தை காண்கிற ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறார். எவ்வளோ விசேஷமான காரியம்! வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் நம்மை நினைக்கிறது, நம்மை நோக்கி பார்க்கிறது, இவைகளெல்லாம் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கான காரியங்கள், விடுதலைக்கான காரியங்கள் என்கிறதை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைக்காக மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 37வது வசனம். இப்படிப்பட்ட சிறு பிள்ளையின் ஒன்றை என் நாமத்தினாலே ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றார். இப்படிப்பட்ட சிறு பிள்ளை ஒன்றை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான். அருமையான இந்த காலை நேரத்தில் நம்முடைய ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அவர் சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிற தேவன். சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசித்து அற்புதமாக நடத்துகிற தேவன். ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி அதை அணைத்து கொண்டு ஆண்டவர் இந்த காரியத்தை சொன்னார். கூட்டத்தில் இருந்த ஒரு சிறு பிள்ளை எடுத்து அதை அவர்கள் அருகில் நிறுத்தி அதை அணைத்து கொண்டு கர்த்தர் இந்த காரியத்தை சொன்னார் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட ஆம், ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக நாம் காணப்படும்படி தேவன் நமக்கு இதை வெளிப்படுத்துகிறார். இந்த சிறு பிள்ளை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பின பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லுகிறார். ஆம், எவ்வளவு சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 35, 36 வசனங்களிலே, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன், வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். அப்பொழுது நீதிமான்கள் கேட்குறாங்க, அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவர்களாக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ, அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். தேவ பிள்ளைகளை நேசிக்கிறோம். மிகவும் சிறியவர்கள், அற்பமானவர்கள் என்று கூட இன்றைக்கு உலகத்தார் நினைக்கிறார்கள். ஆகாதவர்கள், வாழத் தெரியாதவர்கள், ஒன்றும் அறியாதவர்கள் என்றெல்லாம் நினைத்து துணிகரமான காரியங்களை அவர்களுக்கு விரோதமாக செய்கிறார்கள். தேவனை அறியாதவர்களும் செய்கிறார்கள், அறிந்தவர்களும் நடப்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அதை பாருங்க, நம்ம அவர்களுக்கு என்ன செய்தாலும் அது கர்த்தருக்கு செய்தது மாதிரி. அவர்களில் கர்த்தர் இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் அவர்களை வாசமாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜாக்கிரதையாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர். கர்த்தர் வழி நடத்தும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.